அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. இன்றைக்கி சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் ட்விட்டர், அப்புறம் அந்த ஃபேஸ்புக்கு, இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே ரொம்ப பரவலாக பேசிகிட்டு வர ஒரு படம், சென்சேஷனல் படம், இந்த வருஷத்தோட ஒன் ஆஃப் the best படம், ரொம்ப எக்ஸ்பெக்டட் படம் இப்படின்னு ஏகப்பட்ட ஹைப்புகளை கூட்டின படம். அது இல்லாமல் மெகா ஸ்டார் மம்முட்டி அவர்கள் நடிப்பில் வர்ற படம். அது இல்லாமல் போஸ்டர் டிசைனே வித்தியாசமாக இருந்தது. இது எந்த மாதிரியான ஜேனர்னே கணிக்க முடியாத அளவுக்கு, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றன்ற அளவுக்கு படத்தில் வந்த ஒரு அந்த போஸ்டருக்கும் படத்துலேயும் வேறு வேறு மாதிரி லெவலுக்கு எலிவேட் பண்ணி கொண்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் உள்ள படம்னு நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் பெற்றுட்டு வந்த படம். இப்படி ஏகப்பட்ட ஹைப்புகள் வந்திருக்கு. மலையாள திரையுலகம் எப்பவுமே பிரமிப்பை ஏற்படுத்தும், சில ஆச்சரியங்கள் ஏற்படுத்தும். அவங்க படங்கள் நேஷ்னல் அவார்டு ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு சில படங்கள் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். வருஷம் வருஷம் அதுக்கு தகுதியான படங்கள் பல படங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வருஷம் அந்த ரேஸில் ஒரு படமாக வரக்கூடிய அளவுக்கு கணிக்கப்பட்ட படம். இப்படி ஏகப்பட்ட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே மெகா ஸ்டார் மிரட்டியிருப்பார் அப்படின்னு ஏகப்பட்ட ஹைப்புகளோடு வந்திருக்க படம். இந்த வாரம் ஒரு வழியாக ரிலீஸ் ஆகி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் பெற்றுட்டு இப்போ ஏகப்பட்ட தேட்டர்கள் மூணாவது நாளே வந்து தேட்டர்கள் இன்க்ரீஸ் ஆகி கலெக்ஷன் வைஸும் சரி, அப்புறம் ஒரு நல்ல ஒரு தரமான படம்னா ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லேயும் விட ரெண்டுமே கலந்து ஒரு பாசிட்டிவான கலவையான ரிவ்யூஸ் பெற்றுட்டு வர படம் தான் இன்றைக்கி நம்ம ரிவ்யூவில் பார்க்க போகிற படம். அந்த படம் தான் Bramayugam. 2024 ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட மலையாள படம். இந்த படம் வந்து ஏன் எதிர்பார்க்கப்படுதுன்னா, உலக அளவில் மலையாள ரசிகர்கள்லாம் வந்து மம்முட்டி அவர்கள் படம்னாலே அவங்களுக்கு ஒரு கொண்டாட்டம். எப்படி நம்ம ஊரில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் படமோ அந்த மாதிரி அங்கே வந்து லாலேட்டன், மம்முக்கா இவங்க ரெண்டு பேர் படங்களும் உலக அளவில் என்னைக்கு ரிலீஸ் ஆனாலும் நடிகர்களே இந்த இப்போ இருக்க ஜென்ரேஷன் நடிகர்களும் சரி, அந்த ஒரு சமகால நடிகர்களும் சரி, இவங்க ரெண்டு பேரும் படங்கள் வந்தாலும் உலக அளவில் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா மலையாள படங்களுக்குன்னே மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது. இப்போ வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் ரசிகர்களும் போன ரிவ்யூலாம் சொல்லியிருப்பேன், தமிழ் ரசிகர்கள்லாம் மலையாள படத்தை விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஓடிடியில் வந்து மலையாள படங்கள் தமிழில் டப்பா வருது, தமிழ் படங்கள் மலையாளத்தில் டப்பா வருதுன்னு சொல்லி இந்திய அளவில் வந்து படங்களோட மக்களோட ரசனைகள்லாம் வேறு லெவலுக்கு போயிருக்கு. அதை அடுத்த கட்டத்துக்கு எலிவேட் பண்ணியிருக்கு இந்த படம்னு கூட சொல்லலாம். ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்றது இந்த டீட்டெயில் ரிவ்யூவில் பார்க்கலாம். அதனால் இந்த ரிவ்யூ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம். ஒரு இந்த வருஷம் வந்த படங்கள், சமீப படங்கள்லேயே ஒரு சிறந்த படம், காலத்துக்கும் பேசக்கூடிய படம். ஸோ இந்த ரிவ்யூ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். டைம் கொஞ்சம் கூட இருந்தாலும் முக்கியமான பல டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் ரிவ்யூ பண்ணலான்னு கேதர் பண்ணி தயார் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த சேனலில் வந்து புது படங்கள் ரிவ்யூ தேட்டர்களையும் சரி ஓடிடியில் வரும்போது எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த படத்தில் வந்து 3 தடவை தேசிய விருது பெற்று பல ஃபிலிம்ஃபேர் விருதுகள், கேரளா ஸ்டேட்ஸ் விருதுகள் மற்றும் ஏகப்பட்ட விருதுகள் பெற்று கிட்டத்தட்ட 40-42 வருஷம் ஃபீல்டில் வந்து முன்னணியில் இருக்க மலையாள சூப்பர் ஸ்டாராக அறியப்படுற Mammootty அவர்கள், அப்புறம் இப்போ வந்து சென்சேஷனல் நடிகர்னு பேர் பெற்ற மிக பிரபலமாக இருக்கிற Arjun Ashokan, அப்புறம் சித்தார்த் பரதன், அப்புறம் மணிகண்டன் ஆசாரி அப்படின்னு சொல்லி, அதுக்கு இல்லாமல் ஒரே ஒரு லேடி கேரக்டர் அமல்டா லிஸ் அப்படின்னு சொல்லி இந்த மொத்தமே 5 கேரக்டர் தான் இவங்க நடிச்சிருக்க படம் தான். ஸோ இப்படி சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த படத்தை ரிவ்யூக்குள்ளே போகலாம். ரொம்ப காலம் தாழ்த்தாமல் வாங்க ரிவ்யூக்குள்ளே போகலாம். இது படத்தோட ப்ளஸ் மைனஸு ஃபீட்பேக் கன்க்ளூஷன் வந்து பார்க்கலாம். படத்தோட கதை என்னென்னா, படம் வந்து 17 நூற்றாண்டில் நடக்கிற மாதிரி ஒரு கதைக்களம். படத்தில் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு பாணன்னு சொல்லி கேரக்டரில் Arjun Ashokan உம் அவர் ஃப்ரெண்டான மணிகண்டன் ஆசாரியும் ஒரு காட்டில் வந்து வழி தப்பி போயிடுறாங்க. அங்கேருந்து அவங்க வந்து ஒரு அருவியை கடக்கணும். அதுக்காக அவங்க வந்து வழி தெரியாமல் தப்பி போயிட்டு அங்கே ஒரு இடத்துல தங்குறாங்க. அவங்களே நெருப்பு மூட்டி, அந்த காலகட்டங்களில் நெருப்புகள்லாம் வந்து சிக்கி முக்கி அந்த மாதிரி வச்சு நெருப்பு மூட்டி இருக்கும்போது ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு அமானுஷ சக்தியால் அவர் ஃப்ரெண்டான மணிகண்ட ஆசாரி இறந்துடுறாரு. Arjun Ashokan மட்டும் தப்பிச்சிடுறாரு. அவர் அந்த அமானுஷ சக்திக்கு பயந்துட்டு ஒரு தப்பிச்சு எங்கேயாவது வீடு இருக்கா பக்கத்தில், பசி வர அதை போய் எங்கேயாவது சாப்பாடு கிடைக்குமான்னு சொல்லி தேடி பசியோடு போய் தேடி அலையும் போது ஒரு பாழடைஞ்ச ஒரு பழைய காலத்து ஒரு பங்களா மாதிரியான அரண்மனை மாதிரியான ஒரு அமைப்பு சிதிலம் அடைஞ்சிருக்கு. அந்த வீட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த வீட்டில் மொத்தம் 2 பேர் தான் இருக்காங்க. ஒரு சமையல்காரர், அவர் தான் சித்தார்த் பரதன். அவருக்கு கூட இன்னொருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து அந்த வீட்டு பெரியவர் மாதிரி இருக்க மம்முக்கா. ஸோ இவங்க 2 பேரும் இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு அவர் அதுலேருந்து அவர் வெளியே வர முடியாது. உண்மை அவருக்கு வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது தெரியாது. ஸோ அந்த வீட்டில் பல விஷயம் திடுக்கிடும் சம்பவங்கள், அமானுஷ விஷயங்கள்லாம் நடக்குது. அதுலேருந்து மீண்டும் உயிர் பிழைச்சி வந்தாரா Arjun Ashokan அப்படிங்கிறத வந்து ரொம்பவும் பரபரப்பாக எதிர்பாராத ட்விஸ்ட்டோட அமானுஷ்யமான விஷயங்களோட திடுக்கிடும் சம்பவங்களோட சொல்கிறது தான் பேலன்ஸான மிச்ச கதை. இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். படத்தில் மொத்தம் 5 கேரக்டர் தான். அது இல்லாமல் மோனோக்ரோம், அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் படம். இந்த ஒரு 2024 யுகத்தில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் படம் எடுபடுமா அப்படிலாம் கூட யோசிக்காமல் இந்த படத்துக்கு அதான் சரியாக வரும். ஏன்னா இந்த கதைக்களம் வந்து 17 நூற்றாண்டு கதைக்களம். அது அந்த காலகட்டங்களை சித்தரிக்கும் போது அது பிளாக் அண்ட் ஒயிட் தான் உணர்ச்சிகள் வந்து சிறப்பாக பண்ண முடியும்னு சொல்லி இந்த படத்தோட இயக்குனர் சித்தார்த் சீனிவாஸ் வந்து Rahul Sadasivan வந்து ரொம்ப யோசிச்சு பண்ணியிருக்காரு. அவர் கூட சேர்ந்து இந்த படத்தோட கதையை டிடி ராமகிருஷ்ணன் அவர் தான் இயக்கியிருக்காரு, எழுதியிருக்காரு. அவர் வந்து இந்த கதையை வந்து நாட்டுப்புற கதைகள் ஜதிகமாலா அப்படின்னு சொல்லி ஒரு அந்த ஒரு நூல் தொகுப்புலேருந்து ஒரு நாட்டுப்புற கதையை தான் எடுத்து பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு அமானுஷ்யங்கள் நிறைஞ்ச ஒரு கதை. நம்ம இன்னும் எல்லாருக்குமே கதை கேட்கறது ரொம்ப பிடிக்கும். அந்த காலத்தில் தான் சொல்லுவாங்க பாட்டி கதைகள்லாம் சொல்லி நம்ம வளர்ந்த ஜென்ரேஷன் எல்லாருமே அந்த காலகட்டங்களில் உள்ள காலகட்டங்கள் மக்கள்லாம். ஸோ இப்பயும் வந்து இந்த மாதிரி பழைய கதைகள் உள்ள படங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் நாட்டுப்புற கதைகள் சார்ந்த கதைகள்லாம் வெற்றி பெற்றுட்டு வருது. உதாரணத்துக்கு பாகுபலி வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு ஃபேண்டசியான ஒரு கதை. அது இல்லாமல் இப்போது இன்னொரு படம் இப்போ சமீபத்தில் கன்னடத்தில் வெற்றி பெற்ற ஒரு படமான காந்தாரா, அதுவும் நாட்டுப்புற வாழ்வியல் சம்மந்தப்பட்ட கதை. அது இல்லாமல் மலையாளத்தில் ஏற்கனவே பல படங்கள் வந்து கிராமத்திய சம்மந்தப்பட்ட கதைகள் தான் வரும். அவங்க படமே வந்து அந்த ஒரு லேண்ட்ஸ்கேப்பை சார்ந்தே வரும். அதனால தான் இன்றைக்கி பல தேசிய விருதுகள்லாம் அதில் ஒரு முன்னணியில் இருக்கிற இந்திய ஒரு திரைப்படத்துறைனா அது நம்ம கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், கேரளா திரையுலகம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்பவும் மெனக்கெட்டு ஒரு படத்தை விரும்பி பண்ணி ரொம்ப நல்லா போற்றி சிறப்பான ஒரு பங்களிப்பு கொடுப்பாங்க. ஸோ இந்த வருஷமும் தேசிய விருதுக்கு தகுதியான படம் இந்த படம். அந்த அளவுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு படம் எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்களே பார்த்தீங்க. படம் வந்து 17ஆம் நூற்றாண்டு கதைனாலுமே எந்த இடத்துலையும் போர் அடிக்கல. ஒரு 5 பேரை வச்சுக்கிட்டு 5 கேரக்டர் வச்சுட்டு படத்தில் ஒரு பாழடைஞ்ச பங்களா, அது நல்ல ஒரு லொக்கேஷனு, அப்புறம் அருவிகள், இந்த மாதிரி இயற்கை விஷயங்கள்லாம் வச்சுட்டு ஒரு மெகா ஸ்டார் மாதிரியான சூப்பர் ஸ்டாரான மலையாள சூப்பர் ஸ்டார் Mammootty அவர்கள். அதுக்கப்புறம் கூட வந்து இப்போ ரொம்ப ரோமாஞ்சம் படத்தில் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஹோல்ட் பண்ண, காமெடியில் ஹோல்ட் பண்ண Arjun Ashokan வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ இப்படி ஏகப்பட்ட ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தோட ரைட்டப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸ்க்ரீன் பிளே நல்லா தரமாக இருக்குது. படத்தில் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே இப்போ எப்போ முடியுதுன்னே தெரியல. அந்தளவுக்கு 3 கேரக்டர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கே சிறப்பாக கொண்டு போயிருப்பாங்க. எப்போ முடியுதுன்னே தெரியல. அது இல்லை செகண்ட் ஹாஃபில் அதுக்கு அதை பீட் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு நரேஷன், அது இல்லாமல் அமானுஷ்ய விஷயங்கள்லாம் காட்டி படத்தை வந்து கிட்டத்தட்ட நல்ல ஒரு ஹை லெவலில் எலிவேட் பண்ணியிருக்காங்க. படம் வந்து என்றைக்குமே பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு மழை நாளில் உட்காந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு, எல்லாரோட சேர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு, ஒரு 14+ உள்ள பசங்க உள்ள குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய அளவுக்கு சிறந்த படம். இந்த படத்தை கொடுத்த மொத்த குழுவுக்கும் பாராட்டுகள். இயக்குனர் Rahul Sadasivan வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். இனி ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸு கேட்கவே வேண்டாம். மம்முக்கா இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு நடிகர், உலக அளவில் ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் வச்சுருக்க ஒரு நடிகர். இன்றைக்கி இந்த 70+ வயசுலேயுமே உலக அளவில் இந்த ரேஸில் இருக்காருன்னா சிறந்த நடிகர்கள் ஒருவராக அறியப்படுறாரு. 3 தேசிய விருதுகள், 13 ஃபிலிம்ஃபேர் விருதுகள், 8 Kerala awards, Kerala state awards, இன்னும் ஏகப்பட்ட விருதுகள் குமிச்சு எல்லா மொழிகள் படங்கள்லேயும் தமிழாகட்டும், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி அப்படின்னு இந்திய மொழிகள் பலத்துலேயும் நடித்து மிக சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லி அறியப்படுற வக்கீல் வேஷம்னா வந்து அந்த காலத்தில் வந்து இன்வெஸ்டிகேஷன் கேரக்டர், வக்கீல் கேரக்டர்லாம் பொறி பறக்கும். அந்த அளவுக்கு ஒரு மம்முக்கா பேர் எடுத்தவர். அந்த அளவுக்கு தகுதியான ஒரு அவர் வந்து ப்ரைஸ் பண்ணுறதுக்கு வார்த்தைகளை தேடணும். அந்த அளவு எல்லா கேரக்டரும் பண்ணிட்டார். இந்த படத்தில் வந்து கிரே ஷேட் உள்ள நெகட்டிவான கேரக்டரு. இந்த படத்தோட போஸ்டர் வரும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றுன்ற மாதிரி படத்தில் ரொம்ப மிரட்டுற மாதிரி, திகில் ஊட்டுற மாதிரி, ரொம்ப அப்படியே ஃபேண்டசி அப்படி இப்படி இருக்குன்ற மாதிரி மிரட்டலான ஃபர்ஸ்ட் லுக் இருந்தது. ஆனால் படத்தில் வந்து அவர் கேரக்டர் ரொம்ப ஷட்டிலாக இந்த கேரக்டரை உணர்ந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு உதாரணம் சொல்லணும்னா அந்த காலகட்டங்களில் திலகன் அவர்கள் மலையாளத்தில் வர கேரக்டர் மாதிரி கிட்டத்தட்ட அந்த ஒரு பாரம்பரியம் மிக்க கேரக்டரில் வந்து இந்த படத்தை உள்வாங்கி நடிச்சிருக்காரு. அவர் தேர்ந்தெடுக்கிற படங்கள் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். மம்முக்கா அவர்கள் நண்பகல் நேரத்து மயக்கம், கண்ணூர் ஸ்குவாடு, காதல் த கோர் அப்படின்னு சொல்லி மூணுமே வேறு வேறு ஜானர். இந்த படம் அதுக்கு நேர் ஆப்போசிட்டான ஜானர். அது ஒரு ஜானர், இது ஒரு ஜானர், எல்லாத்துமே கலந்து கட்டி அடிக்கிறாரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி பல விருதுகள் எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுட்டு அவர் வந்து படத்தை எந்த அளவுக்கு நல்லா வரணும்னு சொல்லி இயக்குனருக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருப்பாருன்றதை நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சமீபத்தில் சொன்னாங்க, டேரக்டர் தான் படத்தோட கேப்டன் ஆஃப் the ship, நான் உங்களுக்கு எப்போவுமே மரியாதை கொடுப்பேன். அதை வந்து உறுதிப்படுத்தின நெல்சன் அவர்களும், நான் சின்ன ஒரு அதாவது வளர்ந்த ஒரு டைரக்டர் நான், ஏன் நான் வந்தாலே எழுந்து நிற்பாங்க சூப்பர் ஸ்டார் அவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு டைரக்டருக்கு மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப உயர்த்தி பேசியிருந்திருப்பாங்க ரஜினிகாந்த் அவர்களை. அந்த மாதிரி இந்த படத்தோட டைரக்டருக்கு மம்முக்கா அவர்கள் இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா இந்த படம் இந்த அளவுக்கு வந்திருக்குமான்னு தெரியல. ஸோ நம்ம வந்து நம்மளோட ஹேட்ஸ் ஆஃப் டு மம்முக்கா அவர்களுக்கு தெரியப்படுத்திக்கலாம். ஸோ வேறு லெவல் நடிப்பு படத்தில் வந்து ஒரு மிரட்டல். அவர் வந்து படத்தில் வந்து ஒரு நடிகரோட திறமையை அவர் நடிக்கிறாருன்னு தெரியக்கூடாது. அது நீங்கள் இந்த படத்தை பாருங்கள், நீங்கள் அதை பார்த்துட்டு பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. அவர் வர சீன் எல்லாமே அவர் வந்து ஃபஸ்ட்டு சீனில் வந்து ஒரு கை வரல் தான் ஃபஸ்ட்டு காமிப்பாங்க க்ளோஸ்அப்பில். எந்த ஆர்ப்பாட்டமும் இருக்காது. ஒரு சவுண்டு ஃபஸ்ட்டு வரும், அதுக்கு பின்னாடி அந்த வாய்ஸ்லேயே கம்பீரம், அதுக்கப்புறம் அவரோட பேக் சைடு நடந்து போகிற மாதிரி, அதுக்கப்புறம் அவர் திரும்புகிற ஃபஸ்ட்டு சீனு எல்லாமே மிரட்டலாக இருக்கும். இத்தனைக்கும் ஒரு ஆள் சாதாரணமாக ரொம்ப ஒரு ஃபஸ்ட்டு சீன்லலாம் பார்க்கும்போது பவ்யமாக இருப்பார். போக போக அவரோட படத்தில் அவரோட கேரக்டர் கிராஃப் வந்து ஏறிக்கிட்டே போகும். கிளைமேக்ஸ்லாம் வேறு லெவல் உக்கிரமாக இருப்பார். நீங்கள் படத்தை பார்த்துட்டு தெரியப்படுத்துங்க. அந்த அளவுக்கு படத்தை ஹோல்ட் பண்ணி பில்லராக இருக்கிற மம்முக்கா அவர்கள். இத்தனைக்கும் அவர் வர சீன்ஸ்லாம் வந்து ஓரளவு கம்மியான போர்ஷன்ஸ் தான் இருந்தாலும் அவர் வந்து படம் ஃபுல்லாக வர மாதிரியே இருக்கும். அடுத்த படத்தில் மெயினாக குறிப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான நடிகர் Arjun Ashokan. அவரோட நடிப்புலாம் பிரமிக்க வைக்கிது. ஏற்கனவே ரோமாஞ்சம் படத்திலே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். அவர் தான் செகண்ட் ஹாஃபே ஹோல்ட் பண்ணியிருப்பார் ஏற்கனவே சொன்ன மாதிரி. இந்த படத்தில் அவர் நடிப்பு மிரட்டலாக இருக்குது. பயம், சோகம், பக்தி, பாட்டு எல்லாமே பின்னி படம் எடுத்திருக்காரு. அது இல்லாமல் நான் இந்த படத்துக்கு ரொம்ப பயந்தது வந்து மியூசிக் வந்து எப்படி இருக்குமோன்னு ரொம்ப யோசித்தேன். ஏன்னா இந்த படங்கள் வந்து பழங்காலத்து படங்கள்லாம் அந்த காலத்தில் மலையாள படங்கள்லாம் ரவீந்திர மாஸ்டர் வந்து கர்நாடக மியூசிக்கில் பின்னி பெடல் எடுப்பார் இந்த மாதிரி படங்களுக்கு. அது இல்லாமல் கொஞ்ச நாள் வந்து இசைஞானி இளையராஜா அவர்கள் பிஜிஎம் எல்லாமே பின்னி பெடல் எடுப்பாங்க. இந்த பழைய படங்கள், இப்போ வந்து படங்களுக்கு பேஸ்டு, இந்த மாதிரி பேஸ்டு படங்கள், பழங்கால 17 நூற்றாண்டு கதைகளுக்கெல்லாம் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் கிறிஸ்டோபர் சேவியர் அவரும் ஓரளவு மேட்ச் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா இந்த படத்தில் யூஸ் பண்ண அந்த இசை இன்ஸ்ட்ருமெண்ட் ரொம்ப மைல்டாக இருக்குது. படத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு பிஜிஎம்மும் அப்புறம் பாட்டுகளும் வந்து நல்ல ஒரு உறுத்தாத அளவுக்கு மலையாள படங்களுக்கே உண்டான அந்த ஒரு கான கந்தர்வன் KJS Yesudas அவர்கள் பாடல்கள்லாம் எப்படி இருக்குமோ அந்த அளவு மைல்டாக சிறப்பாகவே பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க ப்ளேபேக் சிங்கர்ஸ். இந்த படத்துலையும் பிஜிஎம்மும் பாட்டுமே சிறப்பாக இருக்குது. ஸோ அவங்க நம்ம பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான கேரக்டரில் வரவர் வந்து சித்தார்த் பரதன். அது குறிப்பிடத்தக்க விஷயம் எப்படின்னா, தேவர் மகன், ஆவாரம் பூ இந்த மாதிரி படங்களை இயக்குன பரதன், அப்புறம் இப்போ சமீபத்தில் மறைஞ்ச KPSC Lalitha அவர்கள், இந்த தம்பதியினோட பையன் தான் அவர். நடிப்பில் அவரோட ரத்தத்திலே ஊறி இருக்குன்னு படம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அவர் சமையல்கார கேரக்டரில் பின்னி படம் எடுத்திருக்காரு. படத்தில் எல்லாமே 5 பேர் வராங்க, 5 பேரும் அவங்க கேரக்டர் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. சின்ன சீனில் தான் வராங்க. மணிகண்டனா சரி, அமல்டா லிஸும் அவங்களும் சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. மைனஸ்ன்னு பார்த்தா சின்ன சின்னதான். செகண்ட் ஹாஃபில் வந்து மிச்சம் வைக்காமல் ஃபஸ்ட் ஹாஃப்லேயே எல்லாத்தையும் ரிவீல் பண்ணிடுறாங்க. அது கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி செகண்ட் ஹாஃபில் கொண்டு போயிருக்கலாம். கிரே ஷேட் கேரக்டர் தான் மம்முக்கா. அவர் போர்ஷனை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக காமிச்சிருக்கலாம். அவரோட மிஸ்ட்ரியை வந்து அதிகம் பண்ணி இன்னும் கொஞ்சம் சேலஞ்சிங்காக பண்ணியிருக்கலாம். அவரோட எண்டு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக பண்ணியிருக்கலாம். இது கொஞ்சம் சப்புன்னு முடிஞ்ச மாதிரி இருக்குது. அது என்ன அளவில் பார்க்கப்படுது. இது படத்தோட ஓடுதல் எந்த அளவையும் குறைக்கல. மொத்தத்தில் இந்த படம் வந்து சினிமா ரசிகர்கள்லேருந்து ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம். படம் வந்து வித்தியாசமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். ஒரு படம்னாலே எப்படி வந்து சத்யஜித் ரே அவர்கள் படங்கள், பாலச்சந்தர் அவர்கள் படங்கள், லெஜெண்டரி அவங்க 2 பேரும் அந்த இயக்குநர்கள் படங்கள்லாம் அவங்க காலத்தையும் தாண்டி நிற்கிதோ அந்த மாதிரி இந்த படமும் காலத்தை தாண்டி நிற்கக்கூடிய ஒரு படம். இந்த மாதிரி ஒரு சிறப்பான படம் இந்த வருஷம் தேசிய விருதுகள் கண்டிப்பாக என்னோட அனுமானம் வந்து இந்த படத்தில் மம்முக்காவுக்கும் ஆர்ட்டு, காஸ்டியூமு, அப்புறம் கேமரா, Arjun Ashokan இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த ரேஸில் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு இது, டெக்னிக்கல் டீமும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த படம் என்னோடய அபிப்பிராயப்படி படத்தில் வந்து கொஞ்சம் ஒரு அடல்ட் சீனு, கொஞ்சம் வன்முறை காட்சிகள் ஒரு சின்ன சின்ன லைட்டாக இருக்குது. அதனால இது 14+ பார்க்குறது நல்லது. படம் US certified தான். இப்போ நம்ம ஊரில் தமிழில் வந்து சப்டைட்டில் இங்கிலீஷில் இருக்குது. ஸோ கூடிய விரைவில் தமிழ்லேயும் வரும்னு சொல்லியிருக்காங்க, தமிழ் டப்பிங்கில். ஸோ இப்போ மலையாளமும் புரிகிற அளவுக்கு தான் இருக்குது. படத்தில் சின்ன சின்ன டைலாக்ஸ் தான். படத்தை வந்து காட்சிகளே ஃப்ரேம் பை ஃப்ரேமாக கொண்டு போய் சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. படத்தோட கேமராமேன் ஷஹத் ஜலால் அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். He deserves அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் சிறப்பாக இருக்குது. ஸோ மொத்தத்தில் ஏற்கனவே சோசியல் மீடியாவில் சொன்ன அளவுக்கு இந்த படம் கண்டிப்பாக வந்து அதுக்கு உறுதி செய்கிற அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் பெற்றுட்டு வருது. இந்த படத்தை ஏன்டா மிஸ் பண்ணோம்னு நினைக்கிறக்கூடிய ஒரு படம். அந்த அளவுக்கு இப்போ தேட்டர்களில் கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. இது எல்லா ரசிகர்களும் பார்க்கலாம். தமிழ் ரசிகர்கள்லேருந்து இந்திய அளவில், உலக அளவில் எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவுன்னு சிறப்பான படம். படத்தில் காட்சிகளே ஃப்ரேம் பை ஃப்ரேம் பை நகர்த்திருப்பாங்க. பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னிட்டு தெரியப்படுங்க. மஸ்ட் வாட்ச் நம்ம சேனல் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். வேறொரு திரை விமர்சனம் அல்லது முன் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.